ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA இல்லை UK Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் whatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். யூஎஸ் அக்கௌண்ட்டு புது அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா 700 ரூவா, பழைய அக்கௌண்ட் வந்து 1300 ரூவா. இந்த ஓல்டு அக்கௌண்ட்லேயே ரெண்டு டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா 500 ஹிட்டு முடித்தது, 500லேருந்து 700 ஹிட்டு வரைக்கும் பண்ண அக்கௌண்ட் வந்து 1300 ரூவா. இதே வந்து 1000 ஹிட்டுக்கு மேலே, எக்ஸாம்பிள் வந்து 3000 ஹிட்டு, 5000 ஹிட்டு அந்த மாதிரி ஹிட்டு பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1700 ரூவா வருது அக்கௌண்ட் மட்டும். ப்ராக்ஸியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ராக்ஸி கண்டிப்பாக வாங்கணும். ஏன் அப்படின்னா ப்ராக்ஸி வாங்கினா தான் யூஎஸ் அக்கௌண்ட் வந்து யூஎஸ் லொக்கேஷனில் ஒர்க் பண்ண முடியும். நீங்கள் ப்ராக்ஸி யூஸ் பண்ணாமல் ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆயிரும். அதற்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஓகேங்களா? ப்ராக்ஸியோட ரேட் வந்து 350 ரூபா. மாதம் மாதம் 350 ரூபா வந்து ப்ராக்ஸிக்கு மட்டும்தான் பே பண்ண போகிறீங்க, அக்கௌண்ட்டுக்கு பே பண்ண தேவையில்லை. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ தான் புதுசு, இந்த Mturk இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நீங்கள் அக்கௌண்ட் வாங்கிடுங்க. ஃபஸ்ட்டு வாங்கி ஒர்க் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்டு சூட்டபுளாக இல்லை அப்படின்னா ப்ராக்ஸி வந்து 1 மந்த் வரும். அந்த ப்ராக்ஸி 1 மந்த்து முடிஞ்சு 30வது நாள் நீங்கள் வந்து கட்டாகும் உங்களுக்கு. அந்த கட்டான நாள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி இல்லை ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டினியூ பண்ணிக்கோங்க, ப்ராக்ஸி ரினியூவல் பண்ணிவிட்டு. இல்லை ப்ராக்ஸி ரினியூவல் பண்ண வேண்டாம், எனக்கு அக்கௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒன்று ஹிட்டு பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி அது ஒரு பிரச்சனை இல்லை. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா 99% இருக்கணும். 98, 99 இந்த பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து ரிட்டர்ன் எடுத்துக்குவாங்க. 80, 85 இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ரீசேல் பண்ணும்போது வாங்குறவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கணும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து 100% தான் வாங்கியிருப்பீங்க. இப்போ திரும்பவும் இந்த அக்கௌண்ட்டை இன்னொருத்தவங்க வாங்கும்போது அந்த அக்கௌண்ட் வந்து பர்சன்டேஜ் அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு 97லேருந்து 99%க்குள்ளார இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் வந்து ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் வந்து 50% வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டில் ஒரு 50% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து நான் கேரண்டி. ஓகேங்களா? 1 மந்த் வந்து அக்கௌண்ட்டுக்கு வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அந்த 1 மந்த்துக்குள்ளே வந்து சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு வேளை சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும் ஆல்டர்னேட்டிவ் வந்து இன்னொரு அக்கௌண்ட் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா?
சரி, ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோ வந்து எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது பிங் பாங் வெப்சைட் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. பிங் பாங் அக்கௌண்ட் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நான் வந்து அதுக்குண்டான வீடியோ வந்து அனுப்புகிறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சர்வேங்கிறேன் இந்த அக்கௌண்ட் வந்து ஃபுல்லாக க்ரியேட் பண்ண முடியும். உங்களுடைய ஓன் இமெயில் ஐடி வச்சு தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதுக்கு வந்து Mturk அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கிற இமெயில் ஐடி பாஸ்வேர்டு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்குன்னு இருக்கிற ஓன் இமெயில், அதாவது எக்ஸாம்பிள் ஜிமெயில் இருக்குன்னா ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சு நீங்கள் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம். க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்குன்னு வந்து பர்சனலாக வந்து ஒரு அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆயிரும், அப்ரூவ் ஆயிரும். அந்த அப்ரூவ் ஆகிறதுக்கு 2 நாள் ஆகும். 2 நாள் கழிச்சு உங்களுக்கு இமெயில் வரும். இமெயில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பிங் பாங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து விர்ச்சுவல் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்காக, அதாவது யூஎஸ் விர்ச்சுவல் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக ரிக்வஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, ப்ரோ என்கிட்ட அக்கௌண்ட்டு பிங் பாங் அக்கௌண்ட் இருக்குது, எப்படி வந்து Mturk அக்கௌண்ட்டில் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது ரொம்ப மோஸ்ட்லி கேட்குற கொஸ்டின் அப்படிங்கிறனால ஸோ இதை வந்து வீடியோவாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நான் வந்து இதில் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள், க்ரீன் கலர் ரெக்டாங்கிள் கொடு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்புறம் வந்து ஏரோ மார்க் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து டேஷ்போர்டில் வியூ ட்ரான்ஸ்ஃபர் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஏர்னிங்ஸ் பேஜ் வரும். அந்த ஏர்னிங்ஸ் பேஜில் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் பண்ணியிருக்க இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஏர்னிங்ஸ் பண்ணுறது அந்த பேங்க் அக்கௌண்ட்டோடைய லாஸ்ட்டு 3 டிஜிட் நம்பர் வந்து இருக்கும். புதுசாக அக்கௌண்ட் வாங்குறவங்களுக்கு இது இருக்காது. ஜஸ்ட்டு அமேசான் கிஃப்ட் கார்டுன்னு இருக்கும், அப்புறம் பேமெண்ட் ப்ரிஃபரன்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இது கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே யூஸ் பண்ண அக்கௌண்ட் வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதை கிளிக் பண்ணணும். புதுசாக வாங்குறவங்களுக்கு பேமெண்ட் ப்ரிஃபரன்ஸ் கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணோடனே ஸோ இதை வந்து இதை கிளிக் பண்ணுறதுக்காக நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பேங்க் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து யூஸ் பண்ண அக்கௌண்ட் வாங்குறவங்களுக்கு இப்படி இருக்கும், சேஞ்ச் பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். யூஸ் பண்ணாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து அக்கௌண்ட் ஆட் பண்ணுற மாதிரி பேஜ் வரும்.
ஸோ இதை சேஞ்ச் பேங்க் அக்கவுண்ட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து அக்கௌண்ட் ஹோல்டரு, நான் அப்புறம் வந்து ரூட்டிங் நம்பரு, அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லிட்டு மூணு இதை கேட்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் டிக் பண்ணிக்கணும். டிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூட்டிங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ரூட்டிங் நம்பரில் போய்ட்டு ரூட்டிங் நம்பர் கொடுத்துக்கலாம். அது எப்படி கொடுக்குறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிங்க் பாங் அக்கௌண்ட்டுக்கு போயிருங்க. பிங்க் பாங் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு டேஷ்போர்டில் அப்ளை ஃபார் குளோபல் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோன்னே இருக்கும். இல்லை ஏற்கனவே வச்சுருந்தாலுமே ரைட் சைடில் வந்து இதே பட்டன் இருக்கும். அதை இது வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இந்த பேஜ் வந்தோடனே நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நெக்ஸ்ட்டு அப்படியே கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்ததுக்கப்புறம் சர்வீஸ் ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அமேசான் எம்டர்க்குன்னு சொல்லிட்டு இருக்கும். அதுவே வந்து இருக்கனால நீங்கள் அதை டேரெக்டாக கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா கீழே வந்து what is your estimated total monthly sales volume அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ராப் டவுன் லிஸ்ட் வரும். அதில் வந்து லெஸ் தென் 5000 USD அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணப்புறம் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆனப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தப்பறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வந்து டிஃபால்ட்டாக காமிக்கும். அதில் வந்து சப்மிட்கிற பட்டன் வந்து கொடுத்துக்குங்க. சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா your application is சப்மிட்டட்னு சொல்லிட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் வந்து டன்கிற பட்டன் கிளிக் பண்ணுங்கள். டன்கிற பட்டன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வந்து காமிக்கும். அந்த அக்கௌண்ட் வந்து ஒரு டைம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ரெஃப்ரெஷ் பண்ணணும். ரெஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அக்கௌண்ட்டு காமிக்கும். ஸோ இது மாதிரி காமிச்சதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா அந்த அக்கௌண்ட்டு நம்பர் மேலே கிளிக் பண்ணணும். அக்கௌண்ட் நம்பர் மேலே கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து வரும். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்னு போட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்கோட நேம் என்னங்கிறது வரும். செக்கிங் அக்கௌண்ட் போட்டு ரூட்டிங் நம்பர், அப்புறம் வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ரெண்டுமே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா ரூட்டிங் நம்பரை காப்பி பண்ணணும். காப்பி பண்ணுறதுக்கு இந்த மவுஸில் வந்து இந்த கை சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து காப்பி சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். இதை டிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணணும் ரூட்டிங் நம்பரை. அடுத்தது அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு நேராக இருக்கிற இந்த காப்பி பண்ணுற சிம்பிளை வந்து கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணால் அதே மாதிரி காப்பி சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பரை பேஸ்ட் பண்ணணும். Ctrl+V அமுத்தினாலும் சரி, மவுஸை ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்டை கிளிக் பண்ணாலும் சரி, கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் சேஞ்ச் பேங்க் அக்கௌண்ட்ங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் லோட் ஆகும். லோட் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும்.
இங்கே கீழே வந்து மேனேஜ் பேமெண்ட் ப்ரிஃபரன்ஸுங்கிற பட்டன் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பேமெண்ட் ப்ரிஃபரன்ஸ் பேஜ் வரும். அந்த பேஜில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் டு your bank அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம க்ரியேட் பண்ண அக்கௌண்ட் நம்பர் வந்து ஷோ ஆகும். இந்த ரேடியோ பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ரேடியோ பட்டன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாளைக்கு உள்ளார உங்களுக்கு பேமெண்ட் ஒவ்வொரு டைம் வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 4 ஆப்ஷன் இருக்குது. அடுத்து வந்து சூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே அப்டேட் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் திருப்பி கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம்ங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து அக்கௌண்ட்டு ஆட் பண்ணுறதுனால மெத்தட். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்கள் வீடியோ பிரயோஜனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.